கஞ்சா, மது உள்ளிட்ட போதை பழக்கங்களுக்கு ஆளாகி வரும் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் போட்டி. கும்மிடிப்பூண்டியில் உலக ஒலிம்பிக் தினத்தையொட்டி பாஜக சார்பாக மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட ஆண், பெண் இருபாலரும் பங்கேற்பு. போட்டியில் பங்கேற்ற 67 வயது முதியவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு. கஞ்சா, மது உள்ளிட்ட போதை பழக்கங்களுக்கு ஆளாகி வரும் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கும்மிடிப்பூண்டியில் உலக ஒலிம்பிக் தினத்தையொட்டி பாஜக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட தலைவர் நரேஷ் ஏற்பாட்டில் மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஓட்டப்பந்தய வீரர்கள் பெருந்திரளாக பங்கேற்றனர். இந்த போட்டியை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பெண்கள் பிரிவில் சென்னை புதுப்பேட்டையை சேர்ந்த அனுப்பிரியா, காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரியதர்ஷினி, ஸ்ரீ நிகிதா ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். அதேபோல் ஆண்கள் பிரிவில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த சுகுமார் முதலிடத்தையும், பெங்களூர் சேர்ந்த நிதின் கோவிந்தராஜ் ஆகியோர் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களையும் பிடித்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு போட்டியை நிறைவு செய்த 67 வயது நிரம்பிய மதுரை சேர்ந்த கோபால் பூங்கொத்து கொடுத்து சிறப்பிக்கப்பட்டார்.
கண்ணன் அவர்கள் 68 வயதில் சுமார் 7 கிலோமீட்டர் ஃபினிஷர் செய்திருக்கிறார். திரு கண்ணன் அவர்கள் மதுரையிலிருந்து வந்து இப்போது ஃபினிஷர். மாவட்ட தலைவர், இளைஞரணி தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்வார். இன்னும் சற்று நேரம்.